ஒரு விவசாயி இருந்தாரு. மனுஷன் நல்லா உழைப்பாளி. டெய்லி காலங்காத்தால எந்திரிச்சு தூரமா இருக்கிற கிணத்துக்கு போய் தண்ணி கொண்டு வர்றது தான் அவருக்கு வேலை. அவர் எப்பவுமே ரெண்டு மண் குடத்தை வச்சு தான் தண்ணி கொண்டு வருவாரு. அந்த ரெண்டு குடத்துல ஒன்று நல்லா இருக்கும், ஆனா இன்னொன்னு அதுல சின்னதா ஒரு ஓட்டை இருக்கும். முழுசா இருக்கிற குடத்துல தண்ணி நிரப்பினாலும் இந்த ஓட்டக்குடத்துல வீட்டுக்கு வர்றதுக்குள்ள பாதி தண்ணி தான் இருக்கும். மத்த தண்ணி எல்லாம் வழியில கொட்டி போயிடும். நல்லா இருக்கிற குடத்துக்கு பயங்கர திமிரு. அது எப்ப பார்த்தாலும் இந்த ஓட்டக்குடத்தை வச்சு காமெடி பண்ணிட்டே இருக்கும். டேய், நீ எதுக்குமே லாய்க்கு இல்லடா, தினமும் பாதி தண்ணி தான் கொண்டு வர்றே, உன்னைய எதுக்குடா தூக்கிட்டு போறாருன்னு சொல்லும். ஒட்டக்குடமும் மனசுக்குள்ள ரொம்ப டல்லா ஃபீல் பண்ணும். ஒரு நாள் அதை தாங்க முடியாம அழுதுகிட்டே விவசாயிகிட்ட, என்ன மன்னிச்சிடுங்க, நான் உடைந்த குடம், பிரயோஜனமே இல்லை, என்ன உடைச்சு போட்டுடுங்கன்னு சொல்லுச்சு. அதை கேட்டு சத்தமா சிரிச்சாரு. அப்புறம் அதுக்காகவா நீ வருத்தப்படுற, கவலைப்படாத, நாளைக்கு ஒன்னு காட்டுறேன், அப்புறம் நீ உன்ன ஒருபோதும் யூஸ்லெஸ்ன்னு நினைக்க மாட்டான்னு சொன்னாரு. அடுத்த நாள் ரெண்டு குடத்தையும் தூக்கிட்டு போய் தண்ணி எடுத்துட்டு திரும்பினாரு. வீட்டுக்கு வரும்போது அந்த ஓட்டக்குடத்துக்கிட்ட, இன்னைக்கு உன் பக்கம் இருக்கிற ரோட பாருன்னு சொன்னாரு. அது கீழே பார்த்தா அடேங்கப்பா, அதுக்கு ஒரே ஷாக். அந்த ஓட்டக்குடம் வந்த வழி முழுக்க சூப்பரா ரோஜா பூக்கள், செம்பருத்தி பூக்கள்னு ஏகப்பட்ட பூச்செடியெல்லாம் பூத்து கலர் கலரா இருந்துச்சு. பார்க்கறதுக்கே செம அழகா இருந்துச்சு. பார்த்தியா, இந்த பூக்கள் எல்லாம் உன் சைடுல மட்டும்தான் பூத்திருக்கு, இன்னொரு குடத்தோட பக்கத்துல இல்ல. எப்படின்னு தெரியுமா? உனக்கு ஓட்டை இருக்குன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதனால தான் கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடியே உன் பக்கம் போற பாதையில பூச்செடி விதைகளை போட்டேன். நம்ம டெய்லி வரும்போது உன் ஓட்டை வழியா வழிஞ்சு வந்த தண்ணி தான் அந்த செடிகளுக்கு தினமும் கிடைச்சிச்சு. நீ கொடுத்த தண்ணியில தான் இன்னைக்கு இந்த ரோடு முழுக்க இவ்வளவு அழகான பூக்களா இருக்குன்னு சொன்னாரு. இதை கேட்டதும் அந்த குடத்தோட கண்ணுல வந்த கண்ணீர் சோகத்துல இல்லைங்க, சந்தோஷத்துல வந்தது. கடைசியா, நீ நினைச்சது உன் குறைன்னு, ஆனா உன் குறைதான் இந்த உலகத்துக்கு இவ்வளவு பெரிய அழகை கொடுத்திருக்கு. நீ யாருக்கும் குறையில்ல, நீ உன் ஓட்டையோடவே ரொம்ப ஸ்பெஷலானவன் தான்னு சொன்னாரு. இந்த உலகத்துல யாருமே குறை இல்லாத ஆளே இல்லைங்க. எல்லார்கிட்டையும் ஒரு சின்ன வீக்னஸ் இருக்கும். ஆனா நம்ம குறைய சரியான விதத்துல பார்த்தா ஒரு நாள் அதுவே நமக்கு ரொம்ப ப்ளஸ்ஸா மாறிடும். இந்த குடத்தை போல நம்ம குறையும் வேற ஒருத்தருக்கு யூஸ் ஆகும், உலகத்துக்கு அழக கொடுக்கும்.